ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு, நல்லா அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல், பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்டலாம் இப்படி நடந்தால் தானே திரும்பி வருவாங்கங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நம்மக்கிட்ட இருக்கிற சுயமரியாதை இழந்து தான் ஒரு உறவை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தால் அப்படிப்பட்ட உறவு நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. மனித வாழ்க்கையில் நம்ம சிரித்த நிமிடங்களை விட நமக்கு ஒரு கஷ்டம் வந்து நம்ம அழுத நிமிடங்கள் ஒரு நாளுமே மறந்தே போகாது. ஆறுதல் கூறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க குற்றங்களை நம்ம செய்த ஏதாவது ஒரு சின்ன குற்றம் பண்ணியிருப்போம், அதை சொல்லி சொல்லி நம்மளை குத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க. அப்படி அவங்க கூட கூடி ஆறுதலை கேட்காம நம்ம செவிடாக இருந்தாலே நல்லதுன்னே சொல்லுவேன். நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து வாங்குகிறோம். அந்த மருந்தை நம்ம குடித்தோன்னா அதுக்கு பக்க விளைவு, சைடு எஃபெக்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது ஏதாவது சில டேப்லெட்டுக்கு இருக்கும். அதே போல் தான் நம்ம ஒருத்தங்க மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம அழதுக்கு தயாராக இருக்கணும். இதை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு, ரொம்ப நல்லா பேசின உறவு திடீர்னு தூக்கி எறிஞ்சிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு பேசாமல் போகிறாங்கன்னா, அவங்க தூக்கி எறிஞ்சாங்கல்ல, அங்கே நீங்கள் மரமாக வளர்ந்து நிற்கணுங்க. யார் உங்களை தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்க உங்களை அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் உயர்ந்து நிற்கணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு உங்களே பிடிச்சிருந்துன்னா அது தற்பெருமை கிடையாதுங்க, தன்னம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். நல்லா பாசமாக இருந்த உறவு திடீர்னு உனக்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. அதாவது உண்மையாக நேசித்த உறவு தூக்கி ஒரு நாளும் தூக்கி போடாது தூர. எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி என்னைக்குனாலும் தூக்கி போடவே போடாது. ஒரு உறவு உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சு போட்டுட்டு போயிட்டுனா நீங்கள் அவங்கள நினச்சி கலங்காதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி மனசை பக்குவப்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்கன்னா உங்களை நேசிக்கலை அவங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இவங்க உண்மையாக உங்ககிட்ட அன்பாக இல்லை, இது ஒரு போலியான உறவு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்று, உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரியலை. மதிப்பு தெரியாதவங்க கிட்ட போய் கெஞ்சி கெஞ்சி நிற்கும்போது அங்கே அவமானப்படுத்தப்படுவீங்க.
அவமானம், அதாவது சுயநலம் தான் மேலோங்கி நிற்குமே தவிர உங்கள் அன்பும் அவங்களுக்கு புரிஞ்சுக்க போகிறது கிடையாது. அதனால உங்களை ஒருத்தங்க தூக்கி எறிகிறாங்களா வேண்டான்னு சொல்லி நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஏன்னா உங்கள் மதிப்பே தெரியாதவங்க கிட்ட நீங்கள் வாழ முடியாது. நீங்கள் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை நேசிங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி உங்களை தூக்கி தூர போட்டுட்டு போயிட்டாங்க, நீங்கள் இன்னொருத்தவங்க கைக்கு அது வந்து பெரிய பொற்கிரீடமாக இருப்பீங்க. அதனால் உங்களை உண்மையாக நேசிக்கிற உறவு வரும் வர நீங்கள் காத்துட்டு இருக்கணும். நல்ல பணிவை தேடுனா நமக்கு தன்னாலேயே அதிகாரம் கிடைக்குங்க. ஒரு பொறுமையை நம்ம தேடணுன்னா, பொறுமையாக இருந்தோன்னா அங்கே நமக்கு கண்டிப்பாக வெற்றிங்கிறது கிடைக்கும். கலங்கமே இல்லாமல் போலியே இல்லாத ஒரு அன்பை நம்ம தேடணுன்னா நமக்கு ஒரு நல்ல உறவு கிடைக்குங்க. இதெல்லாம் கிடச்சிட்டுன்னு வைங்களேன், நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தன்னாலே தேடி வரும். பணம், வசதி, அந்தஸ்து எதுவுமே இல்லாதவங்க கிட்ட போய் நம்ம பெருமையை காணிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நிரந்தரம் கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது மூலம் அவங்க பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி பெருமைப்பட அளவுக்கு கொடுக்கணும். இதுதான் மனித குணம் அப்படின்னே சொல்லுவேன். அதாவது நல்ல மனிதன் அப்படிங்கிறதுக்கு இதுதான் அடையாளம். சிலவங்கள பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாதவங்ககிட்ட போய் பெருமை பேசுவாங்க, எனக்கு அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லி. எல்லாம் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. யாரையும் ஒரு நாள் நம்பி வாழாதீங்கங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? தன்னோட தேவைகளுக்காகத்தான் நம்மளை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்களே தவிர அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே நம்மளை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி நீங்கள் நேசித்த உறவு ஒரு காலத்தில் அது உங்கள் அன்பாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து அப்போ உங்களை கொண்டு ஏதாவது தேவை இருக்கும். தனியாக இருந்து நீங்கள் யோசித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்படி தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய உறவு வந்து அந்த தேவை முடிஞ்ச உடனே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போவாங்க. அவங்கள நினச்சி ஒரு நாளும் கலங்காதீங்க. இன்றைக்கி உங்களை வேண்டான்னு சொல்லி ஒரு உறவு தூக்கி போட்டுட்டு போயிருக்குல்ல, அந்த உறவு என்னைக்காவது ஒரு நாள் ஃபீல் பண்ணணும். எப்படின்னா, நம்ம தூக்கி எறிஞ்சது கல் இல்லை, நம்ம தூக்கி எறிஞ்சது விலை மதிப்பு மிகுந்த வைரம் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி எறிஞ்ச உறவும் என்னைக்காவது ஃபீல் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா, அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுது அழுது முடங்கிட்டு இருக்கக்கூடாது. தூக்கி எறிஞ்சவங்க நீ என்னையா தூக்கி எறிஞ்ச அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியம் நமக்குள்ளே வரணும். ஏன்னா இப்படி வந்தால் தான் நம்ம உயர முடியும். அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை முடங்கி போயிடும். அதனால என்னையா நீ தூக்கி எறிஞ்ச நான் அவ்வளவோ கீழ்த்தரமானவன் இல்லை, இல்லைன்னா கீழ்த்தரமானவள் அல்ல அப்படின்னு சொல்லி அவங்க யார் உங்களை எது இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சாங்க, எதனால் நம்மளை வெறுத்தாங்க, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். பெரும்பாலும் தூக்கி எறிஞ்சு ஏளனமாக பார்க்குறாங்கன்னாலே பணம் இல்லை, அந்தஸ்து இல்லை, பதவி இல்லை. இன்றைக்கி உலகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா புரியும், நிறைய பேர் இதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அது இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க. முதல்ல அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி வருவாங்க. காலம் போக போக நம்ம வீட்டில், அதாவது நம்ம கூட இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்ன ஆகும்னா நம்மளுடைய எல்லா விஷயங்களும் தெரிய வரும். அப்போது நம்மளை கொண்டு எதுவுமே தேவையில்லை, இது எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னா தூக்கி எறிவாங்க. அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, நான் விலை மதிப்புள்ளவள், நான் விலை மதிப்பு உள்ளவன், என்னன்னு தூக்கி எறிகிறல, என்னுடைய வேல்யூ உனக்கு தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து நம்ம வேல்யூ என்ன, நம்ம மதிப்பு என்ன, அதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது வந்து நம்ம பேசினாலோ இல்லைன்னா ஏதாவது ஒன்று செய்தாலோ புரிய போகிறது கிடையாது. என்ன அவங்க புரிஞ்சு அவங்களே வரணுங்க, நம்ம போகக்கூடாது. தூக்கி எறிஞ்சாங்கல்ல, வேண்டான்னு சொல்லி ஈஸியாக தூக்கிட்டு போட்டுட்டு போனாங்கல்ல, மனசில் உள்ள உணர்வுகளுக்கு அவங்க முக்கியத்துவம் தரலைல்ல, அப்போ அவங்கள நாடி நம்ம தேடி போகிறது நியாயமாக கிடையாது. அவங்கள தேடி வர வைக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளை நாமே செதுக்கணும், மெருகேற்றணும். ஏன்னா ஒவ்வொருவர் பிறக்கும் போதும் ஒவ்வொரு திறமைகள் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த திறமை என்ன, அதை கண்டுபிடிச்சி நம்மளை நாமளே செதுக்கணும். அதாவது அடுத்த நிலைமைக்கு நம்ம வாழ்க்கையை கொண்டு வரணும். நீங்கள் அழுதழுது இருந்து அவங்களே யோசிச்சுட்டு இருந்தால் முடங்கி போயிடுவீங்க. அந்த நினைவுகளை தூக்கி தூர போடுங்க. நம்மளை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்ட உறவு நமக்கு தேவையா? கண்டிப்பாக இல்லை. ஆனால் அவங்க ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஃபீல் பண்ணணும், நம்ம தூக்கி போட்டது கல் இல்லை வைரம் அப்படின்னு சொல்லி. அதனால அவங்க கண் காணும்படி நம்ம உயரணும். அதுக்குள்ள வழியை தான் பார்க்கணும். எந்த வழியில் நம்ம போனால் வாழ்க்கை தரத்தில் முன்னேற முடியும், எது வழியில் போனால் நம்ம வாழ்க்கை உயர்ந்த நிலைமைக்கு வரணும், அதை தனியாக இருந்து யோசிங்கன்னு சொல்கிறேன். யோசித்துட்டு அந்த வழியை சூஸ் பண்ணுங்க. அது நல்ல வழியாக இருக்கணும். அந்த வழியை சூஸ் பண்ணிட்டு அதில் முழு கவனத்தையும் செலுத்துங்க. முழு கவனத்தை நம்ம செலுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுதுன்னா, இவங்க மேலே இருக்கிற அந்த நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நம்ம எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும், அந்த தாட்டு தான் மேலோங்கி நிற்கணுமே தவிர, நம்மகிட்ட நல்லா நேசித்து பாசமாக இருந்த உறவு நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. ஏன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காங்கன்னா இன்னும் ஒரு உறவு வந்ததுனாலேயும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு தேவைக்காக நம்மளை யூஸ் பண்ணிட்டும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கலாம். அப்போது அவங்க ஃபீல் பண்ணணுன்னா நம்ம எந்த உறவு முக்கியம்னு சொல்லி நம்ம உறவு வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்களோ அந்த உறவை விட நம்ம மேலோங்கி காணிக்கணும், வாழ்க்கை தரத்தில் முன்னேறி காணிக்கணும்.
என்ன திறமை இருக்கோ அதை மெருகேற்றுங்க. உங்களுக்கு என்ன தொழிலில் உங்களுக்கு ஒரு பிடித்தம் இருக்கோ அதில் முழு கவனத்தை செலுத்தி முன்னேறுங்க. முன்னேறும்போது கண்டிப்பாக அவங்கள விட இன்னொரு ஒரு பெஸ்ட்டுன்னு வந்திருப்பாங்கல்ல, அவங்கள விட வேண்டான்னு சொல்லி தூக்கிட்டு போட்டுட்டு போனாங்களா, அவங்கள விட நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வந்திருப்பீங்க. அது கொஞ்சம் உயர்ந்த நிலைமைக்கு இல்லைங்க, பல மடங்கு உயர்ந்த நிலைமைக்கு வந்திருப்பீங்க. ஏன்னா நீங்கள் அடிபட்டிருக்கீங்க, மனசில் உங்களுக்கு அவ்வளோ வலி இருக்குது. இந்த வலி வைராக்கியமாக வெளியே வரணும், அது வெற்றியாக வரணும், வெற்றியாக வெளியே வந்து கனி கொடுக்கணும். அதனால கலங்காதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க, உங்களால் முடியும். யார் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்களோ அவங்க கண் காணும்படி வாழுங்க, வெற்றி அடைங்க, அவங்க ஃபீல் பண்ண அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.